நாம் தமிழர் கட்சியில் இருந்தவரை விவாத நிகழ்ச்சியில் கெத்தாக பேசி வந்த கல்யாண சுந்தரம் அவர்கள் தற்போது அதிமுகவை ஆதரித்து பேசி சமாளிக்க முடியாமல் இடும்பாவனம் கார்த்திக்கிடம் சரிமாரியாக வாங்கி கட்டியுள்ளார்.
நான் நான் முடிச்சேன்.
கார்த்தி, ரொம்ப வெளிப்படையா நான் என்னோட கேள்வி இல்ல இல்ல இது திசை மாறுது, நான் வெளிப்படையா கேட்கிறேன், இருங்க.
நான் வர வரேன் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி நான் வர வரேன் வர்றேன்
உலக பொதுமறை தந்த வள்ளுவன் சொன்ன செய்தியையே வள்ளுவனையே தனக்கு தலைமை கொள்கை தலைவர் போல வைத்து காட்டுகிற நாம் தமிழர் கட்சி அதையே மீறி போகிற போது நிர்வா
எப் அதே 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 வள்ளுவன் சொல்றான், எப்போது யாராவை கேட்பது மெய்ப்போல் காண்பது அறிவுங்கிறான்.
ஆமா,
நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இதே அதிமுக வாக்குறுதி கொடுத்துச்சு, நாங்க வந்தோம்னா மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருபத்தொன்னு வரைக்கும் இருந்தீங்க, ஏன் மதுவிலக்கு அமல்படுத்தல?
அதைத்தாங்க சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து மதுக்கடைகள் மூடப்பட்டுச்சு.
படிப்படியா தானே சொன்னாங்க.
மதுக்கடைகள் பூரா.
மது விலக்கு, பூரண மது விலக்கு, கடை முழுசா ஐந்தாண்டு காலம்னா ஐந்தாண்டுகள் இலக்கு வச்சு இவ்வளவு நாள் அவர் கடை மூடப்படும், ஐந்தாண்டு காலத்துல முழுமையா மூடப்படும்.
தமிழகத்தை மாற்றி மாற்றி ஆட்சி செய்யும் இரண்டு திராவிட கட்சிகளும் தேர்தல் வந்தால் மக்களை ஏமாற்றும் விதமாக பல எண்ணிலடங்கா பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி வாக்குகளை குவித்து தேர்தலில் வெற்றி பெறுகின்றன. பின்னர் மக்களும் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் வாக்குறுதி என்னாச்சி, சொன்னதை செய்தீர்களா என அடுத்த தேர்தல் வரும் வரையில் காத்து கொண்டிருப்பதே வழக்கமான விஷயமாக மாறிவிட்டது. இந்நிலையில் தான் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நடக்க உள்ளது. இதில் முந்துவது யார், சறுக்குவது யார் என்ற தலைப்பில் நடந்த விவாத நிகழ்ச்சிகள் கல்யாண சுந்தரத்தை idumbavanam karthik விளாசியுள்ளார். அதிமுகவானது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதியாக மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என உறுதியளித்து ஆட்சிக்கு வந்தது. ஆனால் வந்த வேகத்தில் ஒரு ஐநூறு கடைகளை மட்டும் மூடிவிட்டு முழுவதுமாக மூட நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என கூறி ஆட்சி முடியும் வரை வந்தனர். அவர்கள் ஆட்சியிலும் மதுவிலக்கு முழுவதுமாக அமல்படுத்தப்படவில்லை. அதேபோல்தான் திமுகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் மதுவிலக்கை கொண்டு வருவோம் என கூறிவிட்டு பல கடைகளை மூடுவது போல் மூடி ஆங்காங்கே பல புதிய கடைகளையும் திறந்து வருகின்றது. எனவேதான் idumbavanam karthik அவர்கள் கல்யாண சுந்தரத்திடம் திமுக அதிமுக இரண்டுமே ஒன்றுதான், தேர்தலில் வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு பின்னர் அதனை நிறைவேற்றாமல் அதில் இந்த பிரச்சனை உள்ளது அந்த பிரச்சனை உள்ளது என இழுத்தடித்துக் கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருப்பீர்கள். முதலிலேயே அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமா என சரியான திட்டத்தை உருவாக்கிவிட்டு பின்னர் அதை வாக்குறுதியாக அளிக்க வேண்டும். ஆனால் அது முடியுமா முடியாதா என்பதே தெரியாமல் அமல்படுத்திவிட்டு பின்னர் நாங்கள் பாதி அளவு அமல்படுத்தினோம் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம் என சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தார். கல்யாண சுந்தரம் அவர்களோ, நாங்கள் தான் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலேயே பல கடைகளை மூடினோமே என்று கூறியதற்கு idumbavanam karthik அவர்கள், நீங்கள் பல கடைகளை மூடுவேன் என்று வாக்குறுதி அளிக்கவில்லை, முழுவதுமாக மதுவிலக்கு கொண்டு வருவேன் என்றுதானே வாக்குறுதி அளித்தீர்கள் என்று திணறடித்து இருந்தார். idumbavanam கார்த்திக்கின் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் கல்யாண சுந்தரம் திக்குமுக்காடி இருந்ததும் கவனிக்கத்தக்கது.